Agananuru padal. முல்லை தலைவியின் துயரம். திணை: முல்லை. துறை: வினை முற்றிய தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரைமள்ளனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தேர்ப்பாகன். வபசைப்படு பச்சை நெய் தோய்த்தன்ன சேய் உயர் சினைய மாச் சிறைப் பறவை. பகல் உறை முது மரம் புலம்பப் போகி. முகை வாய் திறந்த நகை வாய் முல்லை. கடிமகள் கதுப்பின் நாரி. கொடிமிசை வண்டினம் தவிர்க்கும் தண் பதக் காலை. வரினும் வாரார் ஆயினும் ஆண்டு அவர்க்கு இனிதுகொல் வாழி தோழி என தன் பல் இதழ் மழைக்கண் நல்லகம் சிவப்ப. அருந்துயர் உடையள் இவள் என விரும்பிப் பாணன் வந்தனன். தூதே நீயும் புல் ஆர் புரவி வல் விரைந்து பூட்டி. நெடுந் தேர் ஊர்மதி வலவ். முடிந்தன்று அம்ம. நாம் முன்னிய வினையே. தோழி! பசை படியும் பசுமையான நெய்யில் தோய்த்தது போன்ற பெரிய இறகுகளை உடைய பறவைகள் பகலில் தங்கும் பழைய மரத்தை விட்டுச் சென்றுவிட, மொட்டுக்கள் திறந்த புன்னகை போன்ற முல்லை மலர்கள் மணக்கின்றன. மணப்பெண்ணின் கூந்தலைப் போல நறுமணம் வீசும் கொடிகளின் மீது வண்டுகள் மொய்க்கும் குளிர்ச்சியான காலை நேரத்தில் அவர் வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, அந்த இடத்தில் அவர் மகிழ்ச்சியாக இருப்பாரா? என்று அவள் பல இதழ்களைக் கொண்ட குளிர்ந்த கண்களில் துன்பம் மேலிட கேட்கிறாள். அவளுடைய துன்பத்தை அறிந்த பாணன் தூது வந்துவிட்டான். எனவே பாகனே, புல் தின்னும் குதிரைகளை பூட்டி விரைவாக நெடிய தேரை செலுத்து. நாம் நினைத்த காரியம் நிறைவேறியது. தலைவியின் துயரத்தைக் கண்ட பாணன் தலைவன் தூதுடன் வந்து, தோழியே, பசுமையான மரங்களில் பறவைகள் ஒலிக்கின்றன, முல்லை மலர்கள் மணக்கின்றன, இத்தகைய காலை வேளையிலும் அவர் வரவில்லையே என தலைவி வருந்துகிறாள். அவள் துயரம் தீர்க்க தேரை விரைவாக செலுத்து என்று தேர்ப்பாகனிடம் கூறுகிறான். தலைவியின் துயரம் தீர்க்கும் தூதுடன் பாணன் வந்ததை இப்பாடல் கூறுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.